வணக்கம், நான் நிலானி, இவன் நஸ்ரா. இன்னைக்கு நஸ்ரா நமக்கு ஒரு பாட்டு பாட போறா. ஒரு பாட்டு பாடு பாப்பா.
Hot cross buns, hot cross buns, one a penny, two a penny, hot cross buns.
நிறுத்து நிறுத்து. பெண்ணியவே ஒழிக்க போறாங்க, நீ இன்னும் இந்த பாட்டை பாடிட்டு இருக்கியா?
But why?
ஒரு பெண்ணி செய்யறதுக்கு 3 பெண்ணி செலவாகுது. அதனால பெண்ணி செய்யறதை நிறுத்த போறாங்க. சரி, அதை விடு. இது ஒரு தமிழ் புத்தாண்டு விழா, நீ தமிழ் பாட்டு தான் பாடணும்.
Makkamishi, பண்ற மைக்கவசி.
நிறுத்து நிறுத்து. இது தமிழ் பாட்டா?
Of course.
இதுல பிரச்சனையை தவிர வேற எதுவுமே தமிழ் வார்த்தையே இல்லை.
ஃப்ரீயா விடு ப்ரோ, ஒய் பண்ணாத ஒய் பண்ண.
உனக்கு தமிழும் தெரியல, தமிழ் பாட்டும் தெரியல. உனக்கு தமிழ் பாட்டு சொல்லிக் கொடுக்க இப்போ சாய்ரா வரா. சாய்ரா, ஒரு தமிழ் பாட்டு பாடு.
தோசை அம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை, அரிசி மாவு கொழுந்த மாவு கலந்து சுட்ட தோசை, அப்பாவுக்கு 4, அம்மாவுக்கு 3, அண்ணனுக்கு 2, பாப்பாவுக்கு 1. தின்னு தின்ன ஆசை, திருப்பி கிட்ட பூசை.
இப்ப நீ பாடு.
Why Papa only gets one dosa? Papa wants two dosa.
சரி சரி, அழுகாத. என்கிட்ட தோசையெல்லாம் சாக்லேட்டா இருக்கு. என்ன பாட்டு வேண்டாம், நம்ம திருக்குறள் கத்துக்கலாம். மித்ரா நமக்கு ஒரு திருக்குறள் சொல்லிக் கொடுக்க போறான்.
இன்னார் செய்தாரை ஒறுத்தல் அவன் ஆன நன்னியம் செய்து விடல்.
அதோட அர்த்தத்தையும் சொல்லிடு மித்ரா.
ஒருத்தங்க நம்ம கிட்ட கெட்டது பண்ணாங்கன்னா நம்ம அவங்க கிட்ட கொடுக்குற பெரிய பனிஷ்மெண்ட் வந்து அவங்க கிட்ட நல்லது பண்ணுறது.
What?
இப்போ உன்கிட்ட இருக்க ஒரு சாக்லேட்டை சாய்ரா பிடுங்கிட்டான்னா நீ என்ன பண்ணுவ?
Get back.
அதுதான் தப்பு. சாய்ரா கிட்ட இருக்கிற ஒரு சாக்லேட்டை பிடுங்கிட்டான்னா நீ இன்னொரு சாக்லேட்டையும் கொடுக்கணும்.
That's so mean.
கொடுத்துதான் பாரேன்.
நான் சாய்ராவோட மைண்ட் வாய்ஸ். நம்ம சாய்ரா நட்சத்திரா கிட்ட பிடுங்கினா கூட அவ ரொம்ப நல்ல பிள்ளையா கொடுக்கறாளே.
Sorry, Nachitra, and chocolate.
பாத்தியா, நீ அவளுக்கு நல்லது செஞ்சனால அவளும் தெரிஞ்சிட்டா, உனக்கும் நல்லதுதான் நினைச்சு. இதான் அந்த திருக்குறள்ல சொல்லியிருக்கு. இப்போ நம்ம ஒரு ஆத்திச்சூடி கத்துக்கலாம். சாரா நமக்கு ஒரு ஆத்திச்சூடி சொல்லி கொடுக்க போறா.
I what?
இப்போ உன்கிட்ட 2 சாக்லேட் இருக்குல்ல, பக்கத்துல சாரா இருந்தா அவகிட்ட ஒரு சாக்லேட் ஷேர் பண்ணி தான் நீ சாப்பிடணும்.
Why you always want to take my chocolates?
காக்கா இருக்குல்ல காக்கா, அதுக்கு கொஞ்சம் சாப்பாடு கிடைச்சா கூட எல்லா காக்காவையும் கூப்பிட்டு ஷேர் பண்ணி தான் சாப்பிடும்.
I'm not a kaka.
அட, தமிழ் பொண்ணா இருந்துட்டு ஷேர் பண்ணதுக்கு அழுகலாமா? நம்ம தமிழும் தமிழர்களும் நமக்கு வீரத்தை மட்டும் இல்லை, தானத்தையும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இவருக்கு நம்ம தமிழர்களோட பெருமையை சொல்லிக் கொடுக்க மித்ராவும் சைராவும் போய் தமிழ் மன்னர்களாம் வாங்க. வாங்க மன்னா. நீங்க பாரிவள்ளல் தானே?
ஆமா.
நீங்க எதுக்கு நடந்து வரீங்க? உங்க தேருங்க?
அதோ அங்க இருக்கு.
உங்க தேர் அங்க விட்டுட்டு நீங்க எதுக்கு நடந்து வரீங்க?
அங்க ஒரு முல்லைக்கொடி இருந்துச்சு, அது வாடி போயிருந்துச்சு. முல்லைக்கொடி?
முல்லைனா பூ, கொடினா கிரீப்பர். அந்த கிரீப்பருக்கு சப்போர்ட் இருந்தாதான் அதனால வளர முடியும். சப்போர்ட் இல்லைன்னா வாடி போயிடும். ஒரு வாடி இருந்த முல்லை கொடிக்கு இவர் அவரோட தேர் கொடுத்து வந்திருக்கார். இப்போ அந்த தேர்ல நல்லா க்ரீப் பண்ணி வளரும்.
What, you gave your raincoat for a plant? செடியோ உயர்ந்தானே.
அதோ அதியமான் வராரே. வாங்க மன்னா. உங்களுக்கு ஒரு மேஜிக் ஃப்ரூட் கிடைச்சதாமே?
Magic fruit?
ஆமா, இவருக்கு ஒரு மேஜிக் கூஸ்பெர்ரி, அதாவது நெல்லிக்கனி கிடைச்சது. அது சாப்பிட்டா நீங்க நிறைய நாள் ஹெல்த்தியா வாழலாம். எங்க காட்டுங்க.
நான் அதை அவ்வை பாட்டிக்கு கொடுத்துட்டேன்.
What, you gave your magic fruit to someone else?
ஆமாம் பாப்பா, நான் சாப்பிட்டு ரொம்ப நாள் வாழ்றதை விட அவ்வை பாட்டி வாழ்ந்தா தமிழும் வளரும், தமிழ் தொண்டும் தொடரும்.
இப்ப சொல்லு, இந்த சாக்லேட் ஷேர் பண்ணுவியா?
இந்தா நட்சத்திரா, நீ ஒன்று சாக்லேட் சாப்பிடு.
பாத்தியா, நீ கேட்காமலே அவ உனக்கு ஒரு சாக்லேட் ஷேர் பண்ணா. இதான் நம்ம தமிழர் பண்பாடு. இது சொல்ல திருவள்ளுவர் ஒரு திருக்குறள் எழுதியிருக்காரு. மித்ரா நமக்கு அதை சொல்லிக் கொடுக்க போறா.
பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தோற்றுவிற்றுள் எல்லாம் தலை.
இதோட simple meaning, sharing is caring. நம்ம தமிழர் என்ற அடையாளம் நம்ம தமிழ் பேசுறதுல மட்டும் இல்லை, நம்ம முன்னோர்கள் மாதிரி தானத்துலேயும் நல்ல பழக்க வழக்கங்களையும் சிறந்து விளங்குறதுலையும் தான் இருக்கு.
தமிழர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.